என் அன்பு பிள்ளையே, தனிமையை எண்ணி வருந்தாதே. நான் மட்டும் தனியாக இருக்கிறேன், எனக்காக யாரும் இல்லையே என்று நினைத்து கவலைப்படாதே. எண்ண முடியாத நட்சத்திரங்களுக்கு நடுவில் தனியாக இருக்கும் அழகிய நிலவைப் போல தனியே இருந்தாலும் உன்னை சிறப்பாக வைத்திருப்பேன். ஏனெனில் நான் உன்னை நேசிக்கும் இயேசு. உன்னை ஏற்றுக்கொள்ளாதவர்களைப் பற்றி கலங்காதே. நான் உன்னை ஒருபோதும் தனியாக விடமாட்டேன். உன்னை தனிமைப்படுத்தியவர்கள் முன் தலை நிமிரச் செய்வேன். என் மகனே, மகளே, நீ வாழ்கின்ற வாழ்க்கையில் சந்தேகங்களும் கவலைகளும் அதிகமாக இருக்கலாம். ஆனால் உன் எதிர்காலம் பிரகாசமானது. நீ கவலைப்பட வேண்டாம். உன் முயற்சிகள் வீண் ஆகாது. நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் ஒவ்வொரு முயற்சியும் ஒரு நாள் பயனைத் தரும். மனதளவில் தளராதே. நீ வெற்றி பெறுவதற்காகவே நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கத் தயாராக இருக்கின்றன. நம்பிக்கை வைத்திரு. உன் ஆசைகள் நிறைவேறும். உன் வாழ்க்கை மீண்டும் வளம் பெறும். என் அன்பு பிள்ளையே, வேலை இல்லாமல் இருந்த காலம் உன்னை துன்பப்படுத்தி இருக்கலாம். ஆனால் நான் உன் ஜெபத்தை கேட்டிருக்கிறேன். நீ காத்திருந்த அந்த வாய்ப்பு உன்னை தேடி வருகிறது. உன் திறமையும் முயற்சியும் வீணாகப் போவதில்லை. நான் திறக்கின்ற உன் வேலைக்கான வாயில் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வாழ்விற்கும் ஆசீர்வாதத்தைக் கொடுக்கும். பயப்படாதே. இப்போது நான் செய்கிற காரியம் உனக்கு புதிய தொடக்கமாகும். உனது கண்கள் கண்ணீரில் இருந்தாலும் சந்தோஷத்தில் மாறும். வேலைக்கான கதவுகள் திறக்கப்பட்டுவிட்டன. பிரியமான பிள்ளையே, உன் உடலில் உள்ள வலிகளையும் உன் உள்ளத்தில் உள்ள வேதனைகளையும் நான் அறிந்திருக்கிறேன். நோயால் நீ சோர்ந்திருந்தாலும் என் கரம் உன்னை தொடும். நான் சுகம் கொடுக்கிற தேவன். நீ நாள்தோறும் ஆரோக்கியமாகவும் புத்துணர்வுடன் இருக்க வேண்டும் என்பதே என் எண்ணம். என் கரம் உனக்கும் உன் உடலில் உள்ள நோயினையும் உன் உள்ளத்தில் உள்ள வேதனைகளையும் தொட்டு ஆசீர்வதித்து உனக்கு சுகத்தை தருகிறது. நீ சுகமாய் இருப்பாய். என் அன்பு பிள்ளையே, உன் குடும்பத்தில் ஏற்பட்ட மனம் உடைந்த நிலை, வாக்குவாதங்கள், பிரிந்த மனங்கள், கடன்கள், பொருளாதார பிரச்சனைகள் எல்லாம் சேர்ந்து உன்னை உடைந்தபடியே வைத்திருக்கலாம். ஆனால் அந்த வீட்டுக் கதவுகள் கதறி அழைத்த வேளையில் நான் வந்திருக்கிறேன். உன் வீட்டில் அமைதியின் ஆவியாக நுழைகிறேன். கலகத்தை களைந்து கருணையை விதைக்கிறேன். உடைந்த உறவுகள் மீண்டும் கட்டப்படும். உன் குடும்பத்தில் காணப்பட்ட பிரச்சனைகள் அமைதியாய் பிரகாசிக்கிறது.
என் அன்பு பிள்ளையே, எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் என்னால் நல்ல சூழ்நிலைக்கு வர முடியவில்லை என்று கலங்குகிறாயா? கவலைப்படாதே பிள்ளையே, நான் உன் அருகில் இருக்கிறேன். உன் முயற்சிக்கான வெற்றி உனக்கு கிடைக்க தாமதம் ஆகிறது என்று உன் முயற்சியை கைவிட்டு விடாதே. உன் ஒவ்வொரு முயற்சியிலும் உன்னை நான் பலப்படுத்துகிறேன். இந்த தோல்வி உனக்கான அனுபவம். உன் முயற்சியில் கிடைக்கும் வெற்றியை அனுபவிக்க தேவையான அனுபவத்தை தருகிறேன். முயற்சியை கைவிடாதே.